அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நவ கிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே தேதி தேதி அதாவது மதியம் மணிக்கு காலபுருஷ இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கண்ணிராசியையும் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சகமனையையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா மகரமனையையும் பார்க்கிறார் இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இப்போ ரிஷபராசியில இருக்கும் கிருத்திகை இரண்டாம் பாதத்துக்கு பயிற்சியாக இருக்கார் இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையா பாக்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துக்கும் அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இந்த காலகட்டத்துல கரும தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் அவர் தன்னுடைய பஞ்சம பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தான இரண்டாம் பாவகத்தையும் தன்னுடைய சமசப்தம பார்வையா சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தையும் அதே மாதிரி தன்னுடைய பாக்கிய பார்வையா ருணரோக சத்ரு ஸ்தானமான ஆறாம் பாவகத்தையும் பார்வை செய்கிறார் கடந்த காலகட்டங்கள்ல குரு பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதியா இருந்து ஸ்தானத்துல அமர்ந்து நிறைய வலி வேதனைகளையும் தொந்தரவுகளையும் தேவையில்லாத மன கசுப்பு இதையெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு கொடுத்திருப்பாருங்கிறது தான் உண்மை நிறைய பேருக்கு தந்தையோட மனஸ்தாபம் கருத்து வேறுபாடுகள் உண்டாகி இருக்கக்கூடிய அமைப்பு இல்லை தந்தைக்கு நிறைய வழி வேதனைகள் உடல்நலத் தொந்தரவுகள் கொடுக்கறது தந்தைக்காக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சுகபோகங்களை அனுபவிக்க முடியாம தடைகளை கொடுத்திருக்கும் ஒரு சிலருக்கு பாக்கியங்களை அனுபவிக்க முடியாம தடை கொடுத்திருக்கும் பாக்கியத்தை அனுபவிக்கிற தடைகள் மீன்ஸ் நிறைய நமக்கு சந்தோஷம் எது எதெல்லாம் நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்குமோ அதையெல்லாம் நம்ம பாக்கியம்னு நினைப்போம் இல்லையா உதாரணத்துக்கு ஒரு திருமண பாக்கியமா இருக்கட்டும் ஒரு குழந்தை பாக்கியமா இருக்கட்டும் தொழில் பாக்கியமா இருக்கட்டும் இது மாதிரி சகல விதத்திலையும் பாக்கியங்களை அனுபவிக்கிறதுல தடங்கல்களை கொடுத்திருக்கும் வீட்டுலையும் ஒரு மரியாதை இல்லை பணியிடத்துலயும் ஒரு மரியாதை இல்லை சொன்ன சொல்ல யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க நம்ம என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலுமே ரெக்கக்னைஸ் கிடைக்கல நம்மள யாரும் புகழனாலும் பரவாயில்ல நமக்கு தொந்தரவு கொடுக்காமலாவது இருக்கலாம் நம்மள இகழாமலாவது இருக்கலாம் அதுவும் இல்லையே மாத்தி மாத்தி நம்ம மேல வீண் பழி சொல் சொல்றதுலயே குறியா இருக்காங்களே அப்படிங்கிற மன வருத்தம் கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு இருக்கும் சும்மா இருந்தாலும் ஒரு சிலருக்கு வழக்கு தேடி வந்திருக்கும் உங்களுக்கு ஒரு பாவம் பார்த்தது குத்தமான ஒரு சிலர் புலம்பி இருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல ஃப்ரெண்ட்ஸுக்காக பணம் வாங்கி கொடுத்துட்டு அந்த பணம் நம்ம தலையில வந்து விடுஞ்சிருக்கும் அடுத்தவங்களுக்கு பாவம் பார்த்து கடைசியில உங்களுக்கு மத்தவங்க பாவம் பாக்குற நிலைமையில அடுத்தவங்க உங்களை கொண்டு போய் நிறுத்தி இருப்பாங்கிறது தான் உண்மை ஒரு சிலர் ஆவணம் சார்ந்த பிரச்சனைகள்ல சிக்கி இருப்பீங்க ஒரு சிலர் பிரெண்ட்ஸ்னால பிரச்சனைகள்ல சிக்கி இருப்பீங்க ஒரு சிலருக்கு கடன்கிற விஷயம் கழுத்த நெரிச்சிருக்கும் வாங்கின கடனை கட்ட முடியாம கடங்காரங்களுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடி ஒளியிற மாதிரி சூழலெல்லாம் ஒரு சிலருக்கு கடந்த கால கட்டங்கள்ல அமைஞ்சிருக்கும் ஒண்ணுமே இல்லாத பணம் என் லெவலுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாத பணம் ஆனா அந்த ஒரு சின்ன அமௌண்ட்டுக்காக கூனி குருகி கை கட்டி வாய்ப்பொத்தி தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரியான சூழலெல்லாம் கடவுள் எனக்கு கடந்த காலகட்டங்கள்ல கொடுத்துட்டார் என்ன வாழ்க்கை இது பழைய மாதிரி நம்ம திரும்பி எழுந்து நிக்க முடியுமா பழைய மாதிரி ஒரு சூழலை நம்மளால உருவாக்க முடியுமா இனிமே நான் மேல வ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரியே ஒரு சிலருக்கு மனசுல தோன்றி இருக்கும் என்ன வாழ்க்கை இது எதுக்கு மைண்ட் செட் கூட சில சிம்மராசி என்பர்களுக்கு கடந்த கால வந்திருக்கும் ஏன்னா அஷ்டமாதிபதி குரு பாக்கியஸ்தானத்துல இருந்ததுதான் காரணம் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தை இப்ப சரியா படிக்காம போயிட்டாங்க படிப்புல தடை உண்டாயிடுச்சு படிக்க முடியாமலே போயிடுச்சு ஒரு சிலர் படிச்சுட்டு இருக்கீங்க ஆனா நல்ல மார்க் எடுக்க முடியல இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சொல்லி மீள முடியாது அந்த அளவுக்கு பிரச்சனைகள் நிறைய பேர் கடந்த கால கட்டங்கள்ல பேஸ் பண்ணிருப்பீங்க கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் இந்த காலகட்டம் ஒரு தீர்வு கொடுக்கும் காலகட்டமாக தான் இந்த பயிற்சி உங்களுக்கு குரு பயிற்சி இருக்கும் இந்த குரு பயிற்சியினால மேக்சிமம் உங்களுக்கு நற்பலன்கள் சாதகங்கள் அதிகம் கிடைக்கும் ஒரு சில தொந்தரவுகளும் கொடுக்கும் அது என்ன மாதிரியான தொந்தரவுகள்ங்கிறத கடைசியா பார்க்கலாம் பாசிட்டிவான பாயிண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் முக்கியமான விஷயம் ஆஹா ஓஹோன்னு மற்ற சேனல்ஸ்ல சொல்ற மாதிரியெல்லாம் நம்ம சேனல்ல சொல்ல மாட்டோம் உள்ளது உள்ளபடி தான் சொல்வோம் நீங்க உங்களுக்கு பாசிட்டிவா மட்டுமே கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு வேற சேனலுக்கு தாராளமா நீங்க போய்க்கலாம் இரண்டாம் பாவகம் தன குடும்ப வாக்குஸ்தானம் இந்த இரண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்வை செய்யும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல மிக சிறப்பாக இருக்கும் ஏதாவது ஒரு வகையில பணம் வந்து தான் உண்மை இந்த சூழலை நம்ம எப்படி எப்படி சமாளிக்கிறது நமக்கு அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கவலைப்பட வேண்டாம் ஏதாவது ஒரு வகையில் வருமானம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கும் குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த பிரிவினைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகி குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு குடும்பத்தாரோட சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் நீங்க வேலைக்காகவோ இல்ல படிப்புக்காகவோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பிரிஞ்சு இருக்கீங்க குடும்பத்துக்கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பத்தாரோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் உங்க வாக்கு சிறப்பாக இருக்கும் ஏன்னா வாக்குஸ்தானமும் தான் வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்யும் காரணத்தினால உங்க வாக்கு பரிதமாகும் கொடுத்த வாக்க சரியான நேரத்துல கரெக்டா நீங்க காப்பாத்துவீங்க உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் இது வரைக்கும் உங்க பேச்சை கேட்காதவங்க கூட இந்த காலகட்டத்துல நிதானமா உங்க பேச்சை கேட்பாங்க கலைகளில் ஆர்வம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சுவையான உணவு உட்கொள்வதில் ஆர்வம் அதிகரிக்கும் போது தனஸ்தானம் பிரமாதமா கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் அசையும் அசையா சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் குறிப்பா வீடு மனை வண்டி வாகனங்கள் பூமி மனை இது மாதிரியான விஷயங்களுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்த இருக்கிற மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு லொகேஷன் அமையல நல்ல ஒரு இடம் உங்களுக்கு வாங்க முடியல வீடு வாங்க முடியல சொந்த வீட்டுக்கு போக முடியல அப்படின்னு ஆசைப்பட்டுகிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சா நிச்சயமா நல்ல லொகேஷன்ல நல்ல ஒரு இடமோ வீடோ வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரமாதமா இருக்கு இந்த காலகட்டத்துல அதே மாதிரி தாய் ஸ்தானமும் இதுவே தான் தாயோட இது வரைக்கும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு மனஸ்தாபம் இருக்கு இல்ல தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்க இருக்கீங்க அப்படின்னா அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம் இது தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு தாயோட இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி தாயோட நல்ல பாண்டிங்கோட அன்யோன்யமா இருக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் கொடுக்கும் தாய்க்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு உடல்நலத் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா கூட தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்து தாயுடைய உடல்நலத் தொந்தரவுகள் சரியாக கூடிய அமைப்பு உடல்நலத் நல இருந்து வெளியில வரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் நிச்சயமாக கொடுக்கும் அதே மாதிரி உயர்கல்விங்கிற விஷயமும் இந்த நான்காம் பாவகம்தான் அப்போது உயர்கல்வியில் நல்ல வெற்றியை கொடுக்கும் நீங்க நினைச்ச மாதிரி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு கல்வியிலையும் நல்ல மேன்மையை காணக்கூடிய அமைப்பு கொடுக்கும் மாணவர்களுக்கு கல்விங்கிற விஷயம் பிரமாதமா இருக்கும் வாகனம் சம்பந்தமான தொழில் சேரவங்களுக்கும் இது ஒரு பொற்காலமா இருக்கும் சுகபோகத்தை அமைப்பும் இந்த காலகட்டம் இருக்கும் அதே மாதிரி விவசாய துறையில இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல மகசூல் கிடைக்கும் புதிய பயிர்கள் நீங்க செஞ்சு அது மூலமா நல்ல விளைச்சல் கண்டு நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பு தோட்டங்கள் விளைநிலங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த காலகட்டம் கொடுக்கும் அடுத்து சத்ருஸ்தானமான சத்ருன்னா பகைவர்கள் இந்த மூன்று சார்ந்த விஷயங்களையும் இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகுங்கிறது உண்மை வியாதி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஏற்கனவே வியாதி உங்களுக்கு இருக்குன்னாலும் அந்த உடல்நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல தகுந்த மருத்துவ சிகிச்சையினால சரியாக கூடிய அமைப்பு உண்டாக்கும் அதே மாதிரி பகைவர்களை வெல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் பகைவர்களால மறைமுக எதிரிகளால இது வரைக்கும் தொந்தரவுகளை நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தீங்க அது தொழில் போட்டியாளர்களா இருக்கட்டும் இல்ல வீட்டு பக்கத்துல ஏதாவது ஒரு எதிரிகளா இருக்கட்டும் இல்ல வேலை இடத்துல பணியிடத்துல மறைமுக எதிரிகளா இருக்கட்டும் அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஒரு சிலருக்கு இவங்கதான் எதிரின்னே தெரியாம பிரச்சனைகளை யார் உங்களுக்கு எதிரி தான் உங்களுக்கு கூட இருந்து குழிப்பறிச்சுட்டு இருக்காங்க யார் உங்களுக்கு எதிரியா இருந்திருக்கும் அந்த எதிரிகளை இனம் கண்டறிந்து தான் உங்க எதிரின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த எதிரிகளுக்கு ஏத்த மாதிரி அவங்களை வெல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் பகைவர்களால இருக்கக்கூடிய தொந்தரவுகளை அதே மாதிரி கடனிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் கடன் தொல்லைகள் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் பிறக்கும் முழுமையா கடனிலிருந்து வெளியில வர முடியலன்னா கூட முக்காவாசி கடனையாவது உண்டான வழிமுறைகள் பிறக்கும் ஆனா உட்காந்துட்டே இருந்து கடன் அடையலைன்னு சொல்லி யோசிக்காதீங்க நீங்க உழைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க உழைப்புக்கான சன்மானம் நிச்சயமா கிடைக்கும் அது மூலமா கடனை கொஞ்சம் கொஞ்சமா பைசல் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு பணம் சார்ந்த தொழில் செய்யறவங்க வங்கி சம்பந்தமான கருவூலங்கள்ல ஒர்க் பண்றவங்க பேங்க் செக்டர்ல ஒர்க் பண்றவங்க அதே மாதிரி சொல்லி கொடுக்கறது போதனை பண்றது நீதித்துறை சட்டம் இது மாதிரியான துறை சேரவங்களுக்கு உதாரணத்துக்கு வக்கீல் ஆசிரியர் ஜோதிடர் கோவில்ல ஒர்க் பண்றவங்க நீதிபதிகள் வழக்கறிஞர்கள் இது மாதிரி துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா இருக்கும் பத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பு சமுதாயத்துல நல்ல பெயர் புகழ் அங்கீகாரம் இதெல்லாம் ஆனாலுமே தொழில ஏதாவது ஒரு மாற்றத்தையும் உண்டாக்கும் உங்க வேலையிலையும் மாற்றங்கள் இருக்கலாம் இருக்கிற வேலையில இருந்து வேற வேலை மாறத்துக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கலாம் ஆனா கவலைப்பட வேண்டாம் தொழில எந்த மாற்றம் இருந்தாலும் மேக்ஸிமம் அது உங்களுக்கு நல்ல மாற்றமாதான் இருக்கும் அதனால கிடைக்கும் மாற்றத்தை வரும் மாற்றத்தை அப்படியே ஏத்துக்க பாருங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் இருக்கலாம் ஒரு சிலருக்கு வேலையை விட்டுட்டே இன்னொரு ஒரு வேலைக்கு மாறக்கூடிய அமைப்பு எல்லாம் கொடுக்கலாம் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகாதிபதி கர்ம தொழில் ஸ்தானத்துல அமர்வது அவ்வளவு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ராஜயோக பலன்களை கொடுக்கும் நிலம் சொத்து சேர்க்கை இதெல்லாம் பிரமாதமா இருக்கும் ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும் குழந்தைகளுக்காகவும் குடும்பத்துக்காகவும் நிறைய பாடுபடுவீங்க இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டகரமான குழந்தை பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும் குழந்தைகளால அதிர்ஷ்டங்கள் உண்டாகும் குழந்தைகளால அனுகூலங்கள் உண்டாகும் அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வழி வழியா பரம்பரை தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அது என்னென்ன விஷயங்கள்னு பார்த்தா அஷ்டமாதிபதியான குரு தொழில்தானத்துல அமர்வதனால தொழில்ல முன்னேறுவது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும் தொழில் வகையில முன்னேற்றம் கொஞ்சம் குறையும் கொஞ்சம் அதிகமா தான் நீங்க தொழில் வகையில முன்னேற்றம் காணும்படி இருக்கும் தொழில் வகையில போட்டியாளர்கள் கொஞ்சம் அதிகரிப்பாங்க உங்க வேலையிலுமே உங்களுக்கு பின்னாடி வேலையில சேர்ந்தவங்களுக்கு கூட பதவி உயர்வு கிடைச்சிருக்கும் உங்களுக்கு பதவி உயர்வுங்கிறது கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும் ஒரு சில நேரங்கள்ல பணியிடத்துல உங்க பணிக்குண்டான ப்ராப்பர் கிடைக்காம போகலாம் இல்லைன்னா நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் ஒரு பதவி உயர்வு கிடைக்காம போறது சம்பள உயர்வு கிடைக்காம இருக்கிறது இந்த மாதிரி குட்டி குட்டி தொந்தரவுகளும் தொழில் வகையில கொடுக்கலாம் ஆக மொத்தம் பார்க்கும் போது வேலை இடத்துலயும் தொழிலையும் மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா அனுசரித்து நடந்துக்கிட்டீங்கன்னா சிரமங்கள் பிரச்சனைகள் இல்லாம இருக்கும்ங்கிறது தான் உண்மை இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம் குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை இளைய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம் அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல குருகோரை நேரத்துல வியாழக்கிழமை குருஹோரை நேரம் காலையில ஆறு டு ரெண்டு டு ஒன்பது குருஹோரை வரும் இந்த குருஹோரை நேரத்துல வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்